வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ திமுகவை பொறுத்தவரையில கடந்த ஐந்து ஆண்டுகளாக அவங்க மிகப்பெரிய அளவில் வந்து மக்கள் நல திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ரொம்ப விமன் சென்ட்ரிக்கா, அதே மாதிரி யங்ஸ்டர் சென்ட்ரிக்கா நிறைய திட்டங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இது எல்லாமே வந்து வாக்குகளா கன்வெர்ட் பண்றதுக்கான ஸ்கோப் இருக்கா? ஆன் கிரவுண்ட் வந்து திமுக பத்தி கேட்கும் பொழுது என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் வருது?
திமுக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுக கூட்டணி, ஸோ இன்னைக்கு டேட்டுக்கு அவங்க தான் வந்து லீடிங்கில் இருக்காங்க. ஸோ திமுக கூட்டணி ஃபஸ்ட்டு, ஒரு சில இடத்துல செகண்டு தேர்டுக்கு தான் இப்போ ஃபைட் நடக்குதே ஒழிய நிறைய மெஜாரிட்டி இடத்துல திமுக கூட்டணி தான் லீடிங்கில் வராங்க. ஒரு சில தொகுதியில் ஃபார் எக்ஸாம்பிள் வட தமிழ்நாட்டில் நம்ம அந்த பாமக ஸ்ட்ராங்காக இருக்கிற பெல்ட்டில் பார்த்தோம்னா கொஞ்சம் மாறுது, அலைன்மெண்ட்ஸ் மாறுது. கொங்கு மண்டலத்தில் உங்களுக்கு பிஜேபி ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்கிற பெல்ட்டில் அலையன்ஸ் மாறுது. பட் மற்ற இடத்துல எல்லாமே பார்த்தோம்னா திமுக தான் இன்னைக்கு லீடிங்காக வராங்க. ஸோ திமுக கூட்டணி அப்படி.
சார், எப்பயுமே அந்த ஐந்தாவது ஆண்டுல பார்த்தோம் அப்படின்னா அந்த எலெக்ஷன் சீசன்ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் வந்து பிரதானப்படுத்தி ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை வந்து அகற்றுவதற்கான முயற்சியை பண்ணுவாங்க.
ம்
இப்போ திமுகவை பொறுத்தவரையில ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் அப்படின்றது கிரவுண்ட்ல பார்க்க முடியுதா?
ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஆனால் அதோட வீரியம் கம்மியாக இருக்குது. So intensity of anti incumbency வந்து கம்மியாக இருக்குது. அதனால அதை பேஸ் பண்ணி அதனால் அந்த இன்டென்சிட்டி கம்மியாக இருக்கிறதுனால ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் அவங்கள டிஸ்லாஜ் பண்ணுவாங்களான்றது நம்ம சொல்ல முடியல. ஏன்னா இன்றைக்குமே எலெக்ஷன் நடந்ததுன்னா திமுக கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும், அந்த மாதிரி தான் கள நிலவரம் இருக்குது. பட் நீங்கள் விஜய் வரலாம், பாப்புலராக வராரு, ஓட் ஷேர் நிறையா போகுது விஜய் பக்கம். அதிமுக பக்கம் டுவெண்ட்டி ஃபோர் இருந்ததோட கொஞ்சம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுது ஓட் ஷேர். பட் ஆனால் திமுக வந்து தக்க வைக்கிறாங்க, அவங்களுடைய முதலிடத்தை தக்க வச்சுட்டு தான் இருக்கிறாங்க மற்ற நிறைய தொகுதிகளில். ரீசன் வந்து அவங்க சொன்ன அந்த உமன் சென்ட்ரிக் ஸ்கீம்ஸு நிறைய சப் கை கொடுக்குது அவங்களுக்கு. ப்ளஸ் பார்ட்டி யுனைடடாக இருக்குது, லீடர்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, சிஎம்க்கு அடுத்து யாருன்னு அவங்க கிளாரிட்டி இருக்காங்க. இப்போ பார்ட்டி ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஓரணியில் தமிழ்நாடு இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஸ்கீமாக தான் தெரியுது. ஏன்னா அட்லீஸ்ட் புதுசாக வாக்காளர் நீங்கள் சேர்க்கலைனாலுமே இருக்கிற பார்ட்டி பீப்புளை வந்து நீங்கள் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ண சப்போர்ட்டை வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுது. ஸோ அதனால லைவ்ல ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. திமுக கட்சி ஒரு பக்கம் வளர்க்குறாங்க, இன்னொரு பக்கம் ஆட்சியில் வந்து ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க. கவர்னன்ஸ் அந்த குறைகள் நிறைய குறைகள் சில இருந்தாலுமே பட் கண்டினியூ ஆகுது.
இப்போ திமுக வாக்காளர்கள் வேற எந்த கட்சிக்கும் ஷிஃப்ட் ஆயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனம் செலுத்தி உங்களுடன் ஸ்டாலின், அப்புறம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு ரொம்ப எஃபிஷியண்டா அவங்க வந்து ஸ்கீம்ஸை உருவாக்கி பிளான் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்த ஆன்டி இன்கம்பன்சி பத்தி பேசும்பொழுது சார் கொஞ்சம் இருக்குன்னு சொன்னீங்க, என்னென்ன செக்மெண்ட்ல அது இருக்கு?
ஓகே, ஸோ ஆன்டி இன்கம்பன்சி பொறுத்த வரைக்கும் ஸோ திமுக திரு இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தால் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வருங்க. ஆனால் முன்ன ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட் ஷேர் வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த முறை ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லை, ஒரு ஒரு forty four percent forty three percent வரைக்கும் நம்ம சொல்லலாம் திமுக இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த பார்ட்டி அந்த எதனால் இது குறையுது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தோம்னா நான் அது திமுகவை நம்ம ப்ளேம் பண்ண முடியாது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா ரீசன் வந்து திமுக கூட்டணிங்கிறது திமுக மட்டும் இல்லைங்க, கூட்டணி கட்சிகளுடைய நிலைகள் அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்தும் இருக்கு.
கூட்டணி கட்சியில் இருக்க திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகளில் ஒரு ஃபார் இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விசிகான்னு எடுத்துக்கலாம். விடுதலை சிறுத்தைகளுக்கு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலுல இருந்த அதே சப்போர்ட் பேஸ் இப்போ இருக்கான்னு நம்ம கேட்டோம்னா பதில் வந்து இல்லை. ஏன்னா முன்ன வந்து நான் தேர்ட்டி விசிகா ஒரு சில இடத்துலலாம் fifteen percent vote share, twenty percent vote share வச்சிருப்பாங்க தனியாக அப்படின்னா, இந்த முறை அந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் கிடையாது.
யார் எடுத்துட்டு போனது?
புதுசாக அதான் அது வந்து இப்போ அது குறைங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நியூ பிளேயர் வந்து விஜய் வந்திருக்கிறோம், விஜய் பக்கம் ஷிஃப்ட் ஆகுது. ஃபார் இன்ஸ்டன்ஸ் விஜய் பக்கம் என்னென்ன என்ன மாதிரி ஓட்டர்ஸ் விஜய் பக்கம் போகிறாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு கட்சி பேஸ்டு இந்த கட்சியிலேருந்து விஜய்க்கு போகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியறது இல்லைங்க. பட் ஆனால் கம்யூனிட்டிஸில் சொல்ல முடியும். ஃபார் இன்ஸ்டன்ஸ் திமுக பக்கம் ஒரு ஒரு சில கம்யூனிட்டிஸ் கன்சாலிடேட் ஆச்சு ஓட் ஷேர் இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு எல்லாம். பட் இந்த முறை அந்த கன்சாலிடேஷன் வந்து டைல்யூட் ஆயிருக்கு.
ஸ்பெசிஃபிக்காக எந்தெந்த கம்யூனிட்டின்னு சொல்ல முடியும்?
நான் சொல்ல முடியும். ஃபார் இன்ஸ்டன்ஸ் விடுதலை சிறுத்தைகள்கிட்ட முன்ன இருந்த அந்த ஓட் பேஸ் இப்போ இல்லைங்க. திமுக கூட்டணியில் முன்ன இருபது பர்சன்ட் விடுதலை சிறுத்தை வச்சிருக்காங்கன்னு சொன்னோன்னா இப்போ நான் வந்து இருபது பர்சன்ட் சொல்ல முடியாது. ஏன்னா அதில் சப்டான்ஷியலாக ஓட்டு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி நீங்கள் இது இது வந்து ஒரு கட்சி சார்ந்த நிலைப்பாடுன்னு சொல்லாமல் நான் ஒரு கம்யூனிட்டி சார்ந்த நிலைப்பாடுன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே,
எப்படின்னா எந்தெந்த கம்யூனிட்டியில் லீடர்ஷிப் வீக்காக இருக்கும், லீடர்ஷிப் இல்லை, சைடாக இல்லை, ஷேக்காக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஆதிதிராவிடர், அருந்ததியர், ட்ரைபல்ஸு, முக்குலத்தோர், வன்னியர் சமுதாயம். ஸோ இவங்க எல்லா இடத்துலையுமே நம்ம லீடர்ஷிப் வந்து சில இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும், சில இடத்துல ஷேக் ஆயிருக்கும். நீங்கள் ஓட் ஷிஃப்ட் எப்படி நடக்குதுன்னு நம்ம பார்க்குறோங்க. ஸோ அப்போ வந்து ஒரு பர்டிகுலர் கட்சி கட்சியிலேருந்து போதா இல்லை க ஒரு கம்யூனிட்டிஸ்லேருந்து போதா நம்ம பார்க்குறோம். இப்போ இருபத்தி நாலு பத்தொம்போது எலெக்ஷன் இருபத்தொன்று எலெக்ஷன்லாம் பார்த்தோம்னா கட்சி ட்ரிவன் ஓட் ஷிஃப்ட் தான் நடந்தது. ஒரு கட்சியில் இருப்போம். இப்போ நான் வந்து ஒரு கூட்டணி அந்த கட்சி கூட வைக்கிறேன் அப்படின்னா என்னால் வந்து பெரும்பாலும் ஓட்டு வந்து என்னால் ஷிஃப்ட் பண்ண முடியும். ஃபார் இன்ஸ்டன்ஸ் விசிகா கூட வைக்கிறேன்னும் போது விசிகாவை சார்ந்து இருக்கிற வாக்குகள்லாம் திமுக பக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருந்தது வந்தது. அதே மாதிரி தான் பாமக. நீங்கள் பாமக கூட கூட்டணி வைக்கும்போது நம்ம வட தமிழ்நாட்டிலேருந்து நிறைய ஓட்டு ஏடிஎம்கேக்கு வந்ததுங்க. பட் ஆனால் இந்த முறை ஏன்னா அது நடக்குமான்னு தெரியல. ஏன்னா உங்களுக்கு லாஸ்ட் டைம் அந்த பார்ட்டிஸ் வந்து அவங்க கூட இருந்த அந்த ஓட் பேஸை கூட க வச்சுருந்தாங்க கூட. அவங்க ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தது, பாண்டு நல்லா இருந்தது. பட் இப்போது அது ஷேக் ஆயிருக்கு. எதனால அப்படின்னும் போது அவங்க அவங்க அந்த கட்சியில் வச்சிருக்க லீடர்ஷிப் மேலே அந்த நம்பிக்கை ஒரு சில டைல்யூட் ஆயிருக்கலாம். ஏன்னா பார்த்தோம்னா இப்போது புதுசாக ஒரு கட்சி வருதுன்னும் போது இருக்கிற லீடர்ஷிப்பை வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் நாங்கள் உங்களுக்கு கூட இருந்தோம், நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னும் போது பெருசாக பதில் இல்லைங்க. ஸோ நிறைய எதிர்பார்க்குறாங்க. ஒரு சில கம்யூனிட்டியில் இது இருக்குது, ஒரு சில கம்யூனிட்டி லீடர்ஷிப்பே இன்னும் இல்லை.
லீடர் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு, நமக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்ற ஒரு ஏமாற்றம் இருக்குன்றீங்க.
காம்ப்ரமைஸ்ன்றதை விட இன்னும் கொஞ்சம் பாலிசிஸ் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம், எதிர்பார்ப்போம் ஃபுல்ஃபில் ஆகலை. ஃபார் இன்ஸ்டன்ஸ் இப்போ நீங்கள் ஒரு உமன் பேஸ் சென்ட்ரிக் நிறைய ஸ்கீம்ஸ் நம்ம கொடுக்கும்போது அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஸ்கீம்ஸ் ஒரு பர்டிகுலர் கம்யூ கம்யூனிட்டி நோக்கி எதிர்பார்த்துருந்துருக்கலாம், அது நடக்காமல் இருந்திருக்கு.
ஸோ அப்படி தான் சொல்ல முடியும். அஸ் ஆஃப் now நம்ம அப்படி சொல்ல முடியுங்க. என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு சில கம்யூனிட்டியில் கம்யூனிட்டி லீடர்ஷிப்பு வீக்காக இருக்குது. ஃபார் இன்ஸ்டன்ஸ் அருந்ததியராக சரி, ட்ரைபல்ஸும் சரி, முக்குலத்தோர் ஃபார் இன்ஸ்டன்ஸ் அந்த இடத்துல ஷேக் ஆயிருக்கு லீடர்ஷிப். வன்னியர் சமுதாயம் லீடர்ஷிப் ஷேக் ஆயிருக்கு. ஸோ அது டிராவிடரில் விசிகே ஃபுல்ஃபில் பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல லீடர்ஷிப் ஷேக் ஆயிருக்கோ அங்கெல்லாம் நம்ம ஷிஃப்ட்டு பார்க்க முடியுது. ஸோ அந்த ஷிஃப்ட்டு வந்து அது வந்து எங்கே போகுது அப்படின்னா விஜய் பக்கம் போகிறாங்க.
இப்போ ஜெனரிக்கான ஸ்கீம்ஸ் எல்லாமே இருக்கு. பட் கான்சென்ட்ரேட்டட் ஸ்கீம்ஸ் வந்து பர்டிகுலர் கம்யூனிட்டி பேஸ்ட் இருந்தது அப்படின்னா மேபி அது இன்னும் திமுக ஹெல்ப் பண்ணியிருக்கும் அப்படின்றீங்க.
கம்யூனிட்டிங்கிறது செக்மெண்ட் பேஸ்ட் நம்ம சொல்லலாம். ஏன்னா ஃபார் இன்ஸ்டன்ஸ் செக்மெண்ட் பேஸ்டாக அவங்க இன்னும் கொஞ்சம் டை இன்னும் கொஞ்சம் டீப்பாக போயிருக்கணும்.
ஓகே ஓகே
பட் ஃபைவ் இயர்ஸுங்கிறது ரொம்ப சின்ன டைம் தான். ப்ராப்ளம் இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும். அடுத்தது என்ன பண்ணலாம், எங்கே யோசிக்கலாம்னா. பட் then ஏற்கனவே ஒரு பக்கம் அஜிடேட்டடாக இருக்கிறாங்க யங்ஸ்டர்ஸ். ஸோ அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ்லாம் பெருசு இல்லைங்க, எனக்கு இமீடியட்டாக சேஞ்ச் வேணும், மாற்றம் வேணும்னும் போது ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு அஜிடேஷன், இந்த பக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஃபிஃப்டி இயர்ஸ் பத்தல அவங்களுக்கு, எதுக்கு இன்னும் ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு எப்படி நாங்கள் கொடுக்குறது அப்படின்னு சொல்ற மாதிரி யோசிக்கிறாங்க. நிறைய இடத்துல கான்ட்ரடிக்ஷன்ஸ் நிறைய வருதுங்க.
இப்போ திமுகவை பொறுத்தவரையில அதனுடைய கூட்டணி கட்சிகள் மிகப்பெரிய ஒரு பலம். ஏன்னா தொடர்ச்சியாக அவங்க வெற்றி பெறுவதற்கு அதுதான் காரணம்னு எல்லாருமே சொல்றாங்க. இப்போ அதுல வந்து ரெண்டு முக்கியமான பிளேயர்ஸ், ஒன்னு வந்து காங்கிரஸ், இன்னொன்று வந்து விசிகா. இந்த ரெண்டு கட்சிகளை எப்படியாவது வந்து நம்ம அந்த கூட்டணியில இருந்து பிரிச்சிடணும் அப்படின்ற முயற்சியில வந்து எதிர்கட்சிகள் எல்லாருமே செய்யறாங்க, இன்க்ளூடிங் விஜயும் அதை செய்யறாரு அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ ஆன் கிரவுண்ட் வந்து இப்போ இந்த ரெண்டு கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? அவங்க வந்து திமுகவோட தான் நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையோட இருக்காங்களா, இல்ல நம்ம தலைவர்கள் வந்து இதை தொடர்ச்சியாக திமுகவோடய பயணிக்கிறாங்க, அவங்களுடைய அப்ரோச் அப்படின்றது இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை, அதனால நம்ம வந்து வேற ஏதாவது மாற்று கட்சிக்கு போகலாம் அப்படின்ற மனநிலை இருக்கா?
எந்த ஒரு கட்சியிலுமே பார்த்தோம்னா கோர் ஓட்டர்ஸ் இருப்பாங்க, இன்னொன்று வந்து மிடில் அந்த அந்த ஃபென்சிங் ஃபென்ஸ் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், அவங்க இருப்பாங்க. ஸோ எப்போ ஒரு கட்சி கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னா கோர் ஓட்டர்ஸும் அந்த மிடில் ஓட்டர்ஸ் ஃபென்ஸில் இருக்கிற ஓட்டர்ஸும் சேர்ந்து ஓட் போடும்போது தான் அந்த கூட்டணி வந்து மாபெரும் வெற்றியை சந்திக்கும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா கோர் ஓட்டர்ஸ் இருக்காங்க, பட் அந்த ஃபென்ஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ அந்த மிடில் ஓட்டர்ஸ் எந்த பக்கம் ஷிஃப்ட் ஆகுறாங்களோ, ஒரு வேளை திருப்பி அவங்க இந்த கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மா இந்த கூட்டணி மாபெருமாக வெற்றி பெறும். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த மிடில் ஓட்டர்ஸ் ஃபென்ஸ் செட்டர்ஸ் வந்து அவங்க வந்து அப்கோர்ஸ் திமுக அனுதாபிகள், ஆனால் பட் திமுகவோட சாரி விசிகாவோட அனுதாபிகள். ஆனால் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அவங்க விசிகாக்கு தான் போடுறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. லாஸ்ட் டைம் போட்டிருக்கலாம், பட் அடுத்த எலெக்ஷனில் எனக்கு விசிகா பிடிக்கும், பட் அதே நேரத்தில் எனக்கு விஜயும் பிடிக்குங்கிற பட்சத்தில் நான் விஜய் பக்கம் போக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நடக்குது இப்போ விசிகாவில் அந்த மாதிரி நடக்குது, காங்கிரஸ்லேயும் உங்களுக்கு அந்த மாதிரி நடக்குது. ஸோ காங்கிரஸில் என்ன, காங்கிரஸில் வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி பேஸ்டு ஓட்டிங்னு சொல்லாமல் அங்கே region based voting. For south தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு நிறைய ஓட் பேஸ் இருக்குது.
ஸோ அங்கேயுமே பார்த்தோம்னா இம்பேக்ட் ஆஃப் விஜய் நிறையா இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு கோர் ஓட்டர்ஸ் வந்து உங்கள் கூட இருக்கிறாங்க. பட் இந்த சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி வரும். நான் ஐ நான் வந்து காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுறேன், லாஸ்ட் எலெக்ஷன் காங்கிரஸ் ஓட்டு போட்டேன், பட் இந்த எலெக்ஷன் நான் என்றைக்குமே காங்கிரஸ் சப்போர்ட்டர் தான், பட் இந்த முறை எனக்கு ஆல்டர்னேட்டிவ் தேவைப்படும் போது நான் விஜய் பக்கம் போகிறேன் அப்படின்னும் போது அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் ஆஃப் ஓட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அது வந்து அது மட்டும் ஷேக் ஆயிருக்கு.
Thank you sir, நிறைய பேசலாம்.
நன்றி, நன்றிங்க.